வருஷத்துல 260 நாள் மின்னல் தாக்கும் இடம் தெரியுமா? தொடர்ந்து 10 மணி நேரம் கூட இந்த மின்னல் தாக்குதல் நடக்குது. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைங்க, உண்மையான phenomenon. அதை லோக்கல்ஸ் கேட்டடம்போ லைட்னிங்னு சொல்றாங்க. வெனிசுலால இருக்க லேக் மரக்கைபோ மேலதான் இந்த மாதிரி நடக்குது. ஒரு நிமிஷத்துக்கு 28 தடவை மின்னல் மின்னுதாமாங்க. கப்பல் மாலுமிகள் இதை நேச்சுரல் லைட் ஹவுஸா யூஸ் பண்ணினதா கூட வரலாறு இருக்குங்க. பட் இந்த லைட்னிங்ஸ் ஏன் நிக்காம டெய்லி நைட் நடந்துட்டே இருக்கு? ஒரு பள்ளத்தாக்குல தான் லேக் மரக்கைபோ இருக்கு. அதை சுற்றியும் ஆண்டஸ் மலைகள் இருக்கு. லேக்ல இருந்து வர்ற வார்ம் மாய்ச்சர் மேலே போகும், மவுண்டைன்ல இருந்து வர்ற குளிர்ச்சியான காற்று கீழே வரும். இது ரெண்டும் மீட் பண்றப்போ பிரம்மாண்டமான மேகங்கள் திரளா உருவாகுது. அதோட ஹைட் 12ல இருந்து 16 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. இந்த மேகங்கள் நகர்ந்து போகாம அந்த இடத்துலயே இருக்கு. இதனால பெரிய பெரிய மின்னல்கள் உருவாகுது. இந்த மாதிரி வேற சில இடங்கள்ல நடந்தாலும் இது போல தொடர்ந்து நடக்கிறது இல்லை. வருஷத்துல 140ல இருந்து 260 நாள் இந்த மாதிரி நடக்குது. 10 மணி நேரம் வரைக்கும் கூட தொடர்ந்து இந்த மின்னல்கள் மின்னிக்கிட்டே இருக்குதாம். ஒரு நிமிஷத்துல 28 முறை மின்னல்கள் மின்னுதாமா. வருஷத்துக்கு 1.2 மில்லியன் மேல இருக்குமா. சயின்டிஸ்ட் அங்க இருக்க பூமியோட அமைப்பு இந்த புயலை லாக் பண்ணி வைக்குதுன்னு சொல்றாங்க. நூற்றுக்கணக்கான வருஷமா கிளைமேட் சேஞ்சஸ் எவ்வளவு வந்தும் இந்த பேட்டர்ன் ஆல்மோஸ்ட் சேமா தான் இருந்திருக்கு. சயின்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க இருக்க லோக்கல் சில விஷயங்களை நம்புறாங்க. அது என்னன்னா, 1595ல வெனிசுலாக்குள்ள எதிரிகள் நுழைய முயன்றப்போ இந்த மின்னல் வெளிச்சம் காட்டி கொடுத்ததா சொல்றாங்க. அந்த மின்னல்களை சுத்தி ஒரு ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் ஆல்சோ இருக்கு. அங்க இருக்க வயூ அண்ட் வரி கம்யூனிட்டி பீப்புள்ஸ் அவங்க ஆன்செஸ்டர்ஸ் லேக் மரக்கைபோவை பாதுகாக்க இந்த மின்னல்களை உருவாக்குறதா பேசிக்கிறாங்க. இது எப்படி நடக்குதுன்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா தொடர்ந்து நடக்கிறது பார்க்குற எல்லாருக்கும் அதிசயமா தான் இருக்கு. அப்படியே போகாம மின்னல் வேகத்துல சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பட்டனை தட்டிருங்க. Bye bye.